பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்தின் நிதி நிலைமை சரியாகும் என்று முதல்வர் ஸ்டாலினின் வாக்குறுதியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பல்வேறு வாக்குறுதிகளை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அளித்து ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் ஒரு வாக்குறுதியை கூட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்களுக்கும் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் நிறைவேற்றவில்லை. மாறாக திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய மருத்துவ சங்க நிர்வாகிகள், செவிலியர் சங்க நிர்வாகிகள், ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து கழக நிர்வாகிகள் என்று பலரை பணியிடை மாற்றம் செய்தும் போராடியவர்களை கைது செய்தும் தனது கோர முகத்தை காட்டியது திமுக அரசு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தவறியதோடு ஒவ்வொரு அகவிலைப்படை உயர்வையும் பல முறை ஆறு மாதம் தாமதமாக அறிவித்தது. பணப்பயன் இல்லாமல் வழங்கியது இந்த திமுக அரசு. இந்நிலையில் இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டின் நிதி நிலைமை சீராகும் என்று முதல்வர் ஸ்டாலினின் அறிவிப்பு அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்ற சொல்லாடலை நினைவுபடுத்தும் வெறும் வாய்ச்சொல்லில் வீரநடி என்பதை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நன்கறிவார்கள். அதிமுக இந்திய அளவில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக புதிய சம்பள உயர்வை அமல்படுத்தியது முதல் மாநிலம் என்பதோடு ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு அறிவிக்கும் அகவிலைப்படி உயர்வை முன் தேதியிட்டு பண பயனுடன் அதிமுக வழங்கியது. தேர்தல் பணிகளில் ஈடுபட உள்ள அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தபால் வாக்களிக்கும் முன்பு இந்த திமுக ஆட்சியாளர்களின் பசப்பு வார்த்தைகளை ஒரு கணம் எண்ணி பார்த்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.